Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன போகிறோன்னா, ஆதார் கார்டு வந்து தொலைஞ்சிருச்சுன்னா டூப்ளிகேட் ஆதார் கார்டு வந்து எப்படி வாங்குறது அப்படி தான் பார்க்க போகிறோம். எல்பிஜி மானியம், ரேஷன் கார்டு, பிஎஃப் போன்ற பல முக்கியமான சேவைகளை பெறத்துக்கு இந்த ஆதார் கார்டு தான் நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படி நம்ம பயன்படுத்தும் போது அந்த ஆதார் கார்டு நமக்கு திடீர்னு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம எப்போ நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. ஒரு பர்சனுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஆதார் தான் கொடுப்பாங்க. அந்த ஆதார் கார்டோட நம்பர் மட்டும் இருந்தால் போதும், நம்ம அதை திரும்பி எடுத்துக்கலாம். உங்கள் தொலைந்த ஆதார் கார்டு டூப்ளிகேட் தேவை அப்படின்னா ஆதார் விவரங்கள், அதாவது மொபைல் எண், மின்னஞ்சல் உள்ளிட்ட விவரங்கள் வந்து சரியாக இருந்துச்சுன்னா உங்கள் ஆதார் கார்டில் உள்ள மொபைல் எண்ணிற்கு தான் ஒரு முறை கடவுச்சொல் அனுப்பப்படும். மேலும் ஆதார் எண் அல்லது ஆதார் கார்டு விண்ணப்பிக்கும் போது அளித்த என்ரோல்மெண்ட் ஐடி எண் அப்படிங்கிற ஒரு நம்பரு இருந்துச்சுன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உதய் வெப்சைட்டுக்கு போயிட்டு, அதாவது ஆதார் வெப்சைட்டுக்கு போயிட்டு மேலே கூறிய விவரங்கள் எல்லாம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது டபிள்யூ டபிள்யூ டாட் உதய், அதாவது U I D A I dot government dot in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு அந்த அதிகாரப்பூர்வத்தில் டூப்ளிகேட் ஆதார் கார்டு நம்ம வந்து பெறலாம். ஆதார் தளத்தில் ஆதார் ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு கீழே ரெட்ரைவ் லாஸ் UID இஐடி அப்படிங்கிற ஒரு நம்ம வந்து தேர்வு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பேர், மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரி போன்ற விவரங்களை நம்ம கொடுக்கணும். அங்கே ஆதாரோட என்ரோல்மெண்ட் ஐடியை வந்து கட்டாயமாக கேட்பாங்க. அதை நம்ம இப்போ கொடுத்துட்டு பின்னர் வந்து சென்ட் ஒன் டைம் பாஸ்வேர்டு அப்படின்னு நம்ம கிளிக் செஞ்சோம் அப்படின்னா இது மூலிமா மொபைல் எண் அல்லது மின் முகவரிக்கு வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அதை நம்ம பதிவு செஞ்சு சரியாக சரிபார்க்க இப்போ இது பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ஐடிக்குள்ளே போயிடும். அங்கே போயிட்டு நம்மளுடைய ஆதார் கார்டை நம்மளே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆதார் கார்டை வந்து உங்களுக்கு வந்த உடனே இந்த ஆதார் கார்டோட பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய நேமில் நேமில் மூணு லெட்டரும், அதாவது உங்கள் இதுவும் பாஸ்வேர்டு வந்துட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்துருப்பாங்க. அதாவது எப்படின்னா உங்களுடைய நேமு, டேட் ஆஃப் பர்த்து. உங்கள் நேமில் வந்துட்டு இப்போது சப்போஸ் வந்து அசோக்குன்னு இருந்துச்சுன்னா அசோக் அந்த இதில் மூணு லெட்ரு மூணு லெட்டர் சம்திங் நாலு லெட்டர் வரும். உங்கள் டேட் ஆஃப் பர்த்தோட இயர், இதுதான் வந்து இந்த ஆதார் கார்டோட பாஸ்வேர்டாக இருக்கும். இதை போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்களே வந்து பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம். இனிமேல் வந்துட்டு நம்ம க ஆதார் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறது வந்து பயம் நமக்கு வேண்டாம். ஈஸியாகவே டூப்ளிகேட் ஆதார் கார்டை வந்து நம்ம வந்து இப்போ எடுத்துக்கலாம். இந்த நியூஸை மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஆதார் கார்டு வந்து இல்லை தொலைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. ஆதார் கார்டு இனிமேல் எடுத்துக்கலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட். அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.